தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் களத்தில் இறங்கிய சீமான் என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சற்று முன் தலைமையிடமிருந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய மாநில கலந்தாய்வு கூட்டம் நடக்க இருக்கிறது. நடைபெறவிருக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மருத்துவர் அபிநயா முதுநிலை ஓமியோபதி மருத்துவம் அவர்களை ஆதரித்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர் பரப்புரையை மேற்கொள்ள வருகிறார். அதற்கான தேர்தல் களப்பணியை திட்டமிட்டு ஒருங்கிணைப்பதற்காக இருபத்து நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று மாலை நான்கு மணியளவில் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி அருகில் பாப்பனாம்பட்டில் கும்பகோணம் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஜெயஸ்டி திருமண மண்டபத்தில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மாநில கலந்தாய்வு குழு நடைபெறவிருக்கிறது. இந்த கலந்தாய்வில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சியின் அனைத்து உறவுகளும் தவறாமல் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என தலைமையிலிருந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பின் எதிர்கொள்ளும் முதல் இடைத்தேர்தல் அப்படிங்கிறதால இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மீது கூடுதல் கவனம் செலுத்த ஊடகங்களும் வந்து அந்த இடத்துல குவிந்த வண்ணம் இருப்பாங்க. அந்த இடத்துல விக்கிரவாண்டி தொகுதியில் சாதி ரீதியாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வாக்குகளை வைத்திருக்கிறது. திமுக அதிமுகவிற்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்கிறது. அதில் அதிமுக மட்டும் தற்போது பின்வாங்கியுள்ள நிலையில் திமுக பாமக மட்டும்தான் அங்கு பேசுபொருளாக இருக்கிறது. மூன்றாவதாக மும்முனை போட்டியாக நாம் தமிழர் கட்சி இருப்பதால் அந்த அதிமுகவின் வாக்கு யாருக்கு என்பது இங்கே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கிறது. அந்த அத்தனை வாக்குகளும் நமதாக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதை தான் தொடர்ச்சியாக அவர் பேசி வருகிறார். இந்த முறையும் அதற்காக உழைக்க தயாராகவும் அனைத்து இடத்திலிருந்தும் எல்லாரும் வந்து நம்மளுக்கான ஆதரவை கொடுத்துருக்காங்க. நம்ம அதே அளவுக்கு களத்தில் இறங்கி வேலை செய்தோன்னா நிச்சயம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி இருக்க இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.